ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் அனுப்பி கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் முதல் பகுதி இப்படி சொல்லுகிறது. யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த யாபேஸ் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளினார் என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். இந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாய் இருந்தான், கர்த்தரை விசுவாசிக்கிறவனாய் இருந்தான், ஆண்டவர் மேல முழு நம்பிக்கையுள்ளவனாக இந்த யாபேஸ் இருந்தான் என்று இந்த யாபேஸை குறித்து இந்த இடத்துல நம்ம வாசிக்க முடியும். ஆனால் இவனுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு அடைமொழியை வேதத்தில் பரிசுத்தாவியானவர் இப்படி எழுதி வைத்திருக்கிறார். அவன் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக அவன் இருந்தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களையும் என்னையும் நம்முடைய சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவர்களாக ஒருபடி உயர்த்தி அழகு பார்க்கிற ஒரு தேவன் ஒருவர் நமக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க ஆபீஸ்ல, உங்க வேலை ஸ்தலத்துல, உங்க குடும்பத்துல ஸ்தோத்திரம், யாரெல்லாம் உங்களை சுற்றிலும் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரை காட்டிலும் உங்களை கனம் பெற்றவர்களாக மாற்ற என் தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். என் கர்த்தர் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனை நம்புகிறவர்களை ஒரு நாளும் கர்த்தர் கூனி குறுகி போக செய்கிறவர் அல்ல, நம்மை கனம் பெற்றவர்களாக மாற்றுகிற நம்முடைய ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எந்த மனிதர்களா இருந்தாலும், எப்பேற்பட்டதான ஸ்தோத்திரம் அமேன் பாதைகளாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருப்பது நிச்சயம் என்றார். உங்களோடும் என்னோடும் கர்த்தர் இருப்பது நிச்சயம் என்றார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிப்பது நிச்சயம் என்றார். நிச்சயமாகவே உங்களை கர்த்தர் கனம் பெற்றவர்களாக, ஆமென், மேன்மையுள்ளவர்களாக, ஆமென், மற்றவர்களை பார்க்கிலும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்கள் தலையை ஆண்டவர் உயர்த்தி சிறந்த நிலையில் உங்களை வைக்கிறவர்களாக தேவன் உங்களை மாற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் மாத்திரம் நம்பிக்கையுள்ளவனாய் இருந்தபடினால் அவனுக்கு அந்த கனம் கிடைத்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீங்களும் தேவனை நம்பி இருங்க.
கர்த்தரை முழுசும் சார்ந்திருங்க. கர்த்தருடைய வார்த்தையை வாசிங்க, தேவாலயத்துக்கு போங்க. ஸ்தோத்திரம், ஆமென். ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, பாடல்களை பாடுங்க, கர்த்தரை துதிங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் தேவனையும் தேவ சமூகத்தையும் ஒருபோதும் விட்டு விடாமல் கர்த்தரை உறுதியாய் நீங்கள் பிடித்துக் கொள்ளும் பொழுது உங்களை கர்த்தர் கனம் பெற்றவர்களாக ஆண்டவர் மாற்றுவார், மேன்மையானவர்களாக மாற்றுவார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று வேதத்துல வாசிக்கிறோமே, அந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேற கர்த்தர் உதவி செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே யாபேசை கனம் பெற்றவனாக மாற்றின தெய்வம் இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் அவர்கள் சூழ்நிலையில ஆண்டவரே அவர்கள் இருக்கிற நிலைகளில கனம் பெற்றவர்களாக ஆண்டவரே சிறந்தவர்களாக மேன்மையானவர்களாக அவர்கள் தலையை கர்த்தர் நீர் உயர்த்தி நீர் அழகு பார்க்கும்படியா உயர்த்தி வைக்கும்படியா அவர்களை சிறந்தவர்களாக தேவன் நீர் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.